Hello viewers, Doctor Manjula Nagarajan, Thiagarajar School of Managementலேருந்து பேசுகிறேன். So I'm the marketing professor அங்கே. ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, இப்போ கோவிட் சுச்சுவேஷன்ஸ்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி ஒரு மைண்ட் செட் பாசிட்டிவாக டேர்ன் அவுட் ஆகிட்டு இருக்கிற ஒரு நேரம். பர்டிகுலர்லி இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, சின்ன பிஸ்னஸஸ் பண்ணுறவங்க, ஸ்மால் பிஸ்னஸ் ஹவுசஸ், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் நிறைய கன்சல்டிங் பண்ண வரையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறது சின்ன சின்ன பிஸ்னஸ் ஹவுசஸ் வந்து நல்ல ப்ராடக்ட் குவாலிட்டியோடு எடுத்துகிட்டு வராங்க. பட் அவங்களால வந்து பெரிய பெரிய பிராண்ட்ஸோட இப்போ கம்ப் கம்பெனிஸ் லைக் ஐடிசி, நெஸ்லே இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பீட் பண்ண முடியல அப்படின்றாங்க. ஆனால் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள விட சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது குவாலிட்டி வைஸ். பட் இவங்களால ஏன் அந்த பிராண்ட் வந்து கொண்டு போய் ஒரு எண்ட் யூசர்கிட்ட ரீச் அவுட் பண்ண முடியல? இது சில ஃபண்டமெண்டல்ஸ் தெரியாமல், சிஸ்டமேட்டிக் அப்ரோச்சஸ் இல்லாமல் நம்ம இருக்கிறனால தான் நம்ம we are failing. But small brands வந்து நல்லாவே பண்ண முடியுது. இன்றைக்கி ஷெல்ஃப் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரீட்டைல் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலையன்ஸ் அவுட்லெட் இல்லை பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் நம்ம சின்ன பிராண்ட்ஸ் வந்து போய் உட்கார்றது கஷ்டப்படுது. ஏன்னா ஒரு ரீசன் வந்து நம்மளால் அவங்களோட கிரெடிட் பீரியட் அறுபது நாள், தொண்ணூறு நாள், அதுக்கப்புறம் you know they demand நிறைய கிரெடிட் பீரியட் அதிகமாக இருக்கிறனால இந்த பிராண்ட்ஸ் போய் உட்கார முடியறது இல்லை. நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து ஒரு அவேர்னஸ் இல்லை கஸ்டமர்ஸ் மத்தியில் அப்படின்றனாலையும் நம்ம பிராண்ட் வந்து ரீச் அவுட் பண்ண முடியாது. ஸோ சில விஷயங்கள் வந்து ஒரு கஸ்டமர் வந்து தானாக வந்து ஒரு பிராண்ட் சொல்லி கேட்குற அளவுக்கு டெவலப் ஆனாதான் பெரிய பிராண்ட்ஸோட நம்ம கம்பீட் பண்ண முடியும். ஸோ இது விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ட்ரைனிங் ப்ரோக்ராம் நாங்கள் பிளான் பண்ணோம். ஸோ பிஸ்னஸ் ஹவுசஸ்க்கு கொஞ்சம் ஃபண்டமெண்டல்ஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணலாம். மார்க்கெட்டிங் சைடு இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா அவங்களோட பிராண்ட்ஸையும் ஒரு பெரிய பிராண்டுக்கு ஈக்குவலாக கொண்டு போய் கஸ்டமர் மத்தியில் சேர்க்க முடியும். ஆஸ் அ மார்க்கெட்டிங் ப்ரொஃபஸர் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நல்ல பிராண்ட் வந்து எப்படி அப்படின்னா நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்டை உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக எண்ட் யூசர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. பட் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா அவங்களுக்கு வந்து ரீச் அவுட் ஆகணும். ஸோ இந்த ரீச் அவுட் ஆகிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குது அப்படின்றது ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமாக டிசைன் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் ஆஃபர் பண்ணுறோம், டிசம்பர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் டுவெண்ட்டி வரைக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து பங்கு கொள்ளலாம். ஸோ இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து மூணு முழு நாள் கிடையாது, ஏன்னா நீங்கள் பிஸ்னஸஸில் பிஸியாக இருக்கீங்கன்றது தெரியும். ஸோ மூணு நாளுமே ஒரு நைன்ட்டி மினிட்ஸ் ப்ரோக்ராம் தான். சாயங்காலம் மூன்றரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் டெய்லி மூணு நாள் ஒரு ஒன்றரை மணி நேரம் ப்ரோக்ராமாக பண்ண போகிறோம். கலந்து கொள்ளுங்கள். டீட்டெயில்ஸ் வந்து இங்கே பாக்ஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. Thank you.